இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. நான் மார்ச் மாசத்துக்கான கோல்டு காயினை பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதை தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். இந்த சேமிப்பை எப்படி நான் பண்ணினேன் அப்படின்ற விஷயங்களை இந்த வீடியோல இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம பணம் சேர்க்கறது எதுக்காக அப்படின்ற புரிதல் வந்து நமக்குள்ள எப்பவுமே இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த தேவைக்காக நம்ம வந்து சேர்க்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்மளோட எண்ணத்தை நம்ம மாத்த ஆரம்பிப்போம். இல்லோ இல்ல ஏதோ தானோன்னு ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட பணம் வந்து செலவாயிக்கிட்டே இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். உங்கள நிறைய பேருக்கு இப்படி தோணி இருக்கும். அப்படி தோணி இருந்துச்சு அப்படின்னா இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும்தான் நீங்க எனக்கு பண்ற மிகப்பெரிய கிஃப்டா நான் பாக்குறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்லையும்
காயின் இந்த தடவை நான் பர்ச்சேஸ் பண்ணேன் இல்லையா, இப்போ நிறைய விஷயங்களை நான் நோட் பண்ணேன். அப்படியே என்னென்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணேன் அப்படின்றதையும் இதுல நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த Gold Coin தான் நான் வந்து இந்த மாசம் பர்ச்சேஸ் பண்ணது. இதோட வேல்யூ எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரியுமா? ஒரு கிராமோ ஜீரோ புள்ளி முப்பது மில்லி கிராமோ இதுல வந்து இருக்குது. ஆனா இதை வெயிட் போட்டு பார்க்கும்போது கரெக்டா ஒரு கிராம் தான் நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டா காட்டுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டபோது ஏர் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கிட்ட எவ்வளவு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்றதும் இருக்குல்ல. ஜீரோ புள் ஜீரோ த்ரீ மில்லிகிராம் வந்து எக்ஸ்ட்ராவா இருந்தாலும் அதுக்கான பணத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? நீங்க வந்து எப்பெல்லாம் Gold Coin வாங்குறீங்களோ அப்போ Gold Coin வாங்கும்போது அதோட பில்லையும் செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆஹ் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த கோல்டு காயினை எப்ப சேல் பண்றீங்களோ அப்போ அந்த கோல்டு காயினுக்கு வந்து எவ்வளோ எடை இருக்குதோ அந்த எடையை வந்து எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம ஒரே கடையில வாங்குற பட்சத்துல இது ஓகேவா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேற கடையில வாங்கும்போது இந்த பில்லை காட்டணும் அப்படின்னா அவங்க ஏத்துக்குவாங்களா? இங்க ஒரு கொஸ்டின் மார்க் கூட தானே முடியுது. நான் பர்ச்சேஸ் பண்றது ஒரு சின்ன சின்ன காயின்ஸ் தான் வாங்கிட்டு அதை ஃபியூச்சர்ல கொடுத்துட்டு பெரிய காயினா வாங்குறதுக்கு, சாரி பெரிய ஜுவல்லரியா வாங்குறதுக்காக தான் நான் வந்து காயின் சேர்க்கிறேன். அப்போ நான் வந்து ஒரே கடையில வாங்கினேன் அப்படின்னா ஒரே கடையில தான் வந்து நான் ஜுவல்லாவும் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறேன். எனக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஓகேவா இருக்கும் பில்லை வந்து சேவ் பண்ற பட்சத்துல. இதே இது ஒரு காயினா வாங்கிட்டு அதை சேல் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க டோட்டலாவேவும் மறந்தும் போயிடுவாங்க எவ்வளவு காயின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காயின் எல்லாம் நம்ம எடை போட்டு பார்க்கும்போது நம்ம வாங்கின காயின் தான் அங்க இருக்கா அப்படின்னு கூட செக் பண்ண முடியாது. ஒரு பத்து காயின் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஜீரோ த்ரீ அப்படின்னு தான் நினைப்போம். அதே இது பத்துக்குன்னு பார்க்கும்போது அங்க வந்து முப்பது ஆயிருதுல்ல.
இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை நம்ம யோசிக்கணும். சின்ன சின்ன இடத்துலயும் நம்மளோட பணம் வந்து தேவையில்லாம அனாவசியமான விதத்துல செலவாயிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் இங்க வந்து சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி ஹச்யூடி நம்பர் வந்து எல்லா காயின்ஸ்லயும் போட்டுட்டு இருந்தாங்க காயின் வந்த டயத்துல. இப்போ ஹச்யூடி நம்பர் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. கடையோட சீல் இருக்குது. நைன் ஒன் சிக்ஸ் காயின் அப்படின்னா நைன் ஒன் சிக்ஸ் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் கேனா டுவெண்ட்டி ஃபோர் கே அப்படின்றத மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டா வர காயின்ஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் நம்ம போட்டு மாற்றுற பட்சத்துல இது எல்லாமே ஓகேவா இருக்கும். ரொம்ப லாங் டேர்ம் லாங் பர்பஸ் அதுக்காக நான் வந்து காயின் வாங்கி சேர்க்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டுவெண்ட்டி ஃபோர் கேவா வாங்கி சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இங்கதான் வாங்கணும் அங்கதான் வாங்கணும் அப்படின்லாம் நான் சொல்ல போறது இல்லை, எப்பயும் சொன்னதும் கிடையாது. எனக்கு பிடிச்ச இடத்துல நான் வாங்குறேன், உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்க வாங்குங்க இப்படின்னு மட்டும்தான் நம்ம ஒவ்வொரு டைமும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு தங்கமயில் பிடிக்கும்ன்றதுனால நான் தங்கமயில்ல வந்து ஒவ்வொரு டைமும் காயின் பர்ச்சேஸ் பண்ணுவேன். திரும்பி அந்த காயின் எல்லாம் கொடுத்துட்டு ஜொல்லா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் பண்ற மெத்தட் வந்து இதுதான். திருப்பதியில இருந்த வரைக்கும் எனக்கு வந்து ஜிஆர்டி கன்வீனபிளா இருந்தது. நாங்க பெங்களூர் வந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து ரூரல் சைட்ல இருக்கிறதுனால நான் சிட்டிக்கு போய் வாங்கணும் அப்படின்னா எனக்கு வந்து டிராவல் சார்ஜேவும் ரொம்ப அதிகம். ஆஹ் அதனால நான் எப்பப்பெல்லாம் ஊருக்கு போறேனோ அப்பதான் இப்பெல்லாம் வந்து நான் காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். மார்ச் மாசம் போனதுனால என்னால ஒரு கிராம் காயினை பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த காயின் நான் வந்து ஜனவரி மாசம் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த காயின்ல எவ்வளோ கிராம் இருந்துச்சு அப்படின்னு இப்போ செக் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ காயினை வெயிட் போட்டாங்க, கரெக்டா தான் இருந்துச்சு, வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த கோல்டு காயினுக்கும் கரெக்டா நான் சொன்ன மாதிரி ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ தாங்க போட்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து எப்படி எடுத்துக்க அப்படின்றது எனக்கு தெரியல. சரி ஓகே, சேல் பண்ற டயத்துல இதை வச்சுக்கலாம். நான் அந்த பில்லையுமேவும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு ஷேர் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் வந்து நோட் பண்ணேன். நம்மளுக்கு பில் போடுறாங்க இல்லையா, அதுல எவ்வளோ விஏ வாங்குறாங்க அப்படின்றத மென்ஷனே பண்ணல. கோல்டோட ரேட்ல அதிகப்படுத்தி போட்டு காட்டுறாங்க. இதை எப்படி ஏத்துக்க அப்படின்றதும் எனக்கு வந்து புரியல. ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணும்போது செய்கூலி சேதாரம் இத்தனை பர்சன்ட் போடுறோம் அப்படின்றத பில்லுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ஆனா காயின்ல மென்ஷன் பண்ணல. ஏன் மென்ஷன் பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கான பதிலும் எனக்கு வந்து கிடைக்கல. நீங்க Gold Coin பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களோட காயினுக்கு எவ்வளவு வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்றது பில்லுல இருக்கா? உங்ககிட்ட சொன்னதும் நீங்க பில் குடுக்குறீங்க இல்லையா, அதுவும் சேமா இருக்கா அப்படின்றத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு சொன்னது த்ரீ பர்சன்ட் வந்து போடுறோம்னு சொன்னாங்க.
நான் வந்து சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி ரெகுலரா நான் வாங்குறதுனால தான் வாங்கினேன். வேற ஷாப் வந்து இன்னும் நான் கம்பேர் பண்ணலை. அப்படி கம்பேர் பண்ற பட்சத்துல அதையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். மே மந்த்து திரும்பவும் நான் ஊருக்கு போற சுச்சுவேஷன் வரும். அப்படி போகும்போது அந்த டீட்டெயில்ஸையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஜிஎஸ்டி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. G G S T, S G S T one point five one point five mention பண்ணியிருக்கிறாங்களா? இது வந்து நான் ஜனவரியில வாங்கினதுக்கான அமௌண்ட். அன்னைக்கு கோல்டு ரேட் என்ன போட்டிருக்கிறாங்க? ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு. இப்போ கோல்டு ரேட் என்ன இருக்கு அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதையுமே கொண்டு வந்திருக்கிறேன். எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆனா நான் கையில மொத்தமா கொடுத்த அமௌண்ட் எவ்வளோன்னு தெரியுமா? அந்த ஒன் கிராம் காயினுக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. ஜிஎஸ்டி அப்புறம் விஏ எல்லாம் சேர்ந்து மொத்தமா இவ்வளோ அமௌண்ட் வந்து ஆயிருக்கு. நூறு மில்லிகிராம் காயின் வாங்கும் போது எவ்வளோ வந்து வரும் விஏ அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க ஒரு கமெண்ட்ல. ஐம்பது ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இல்ல இப்போ கோல்டு ரேட் அதிகமாகிற பட்சத்துல அந்த விஏக்கு என்ன அமௌண்ட் வருதோ அதை வந்து சார்ஜபிள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டா நீங்க Gold Coin பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ விஏ போடுறாங்க அப்படின்றத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம். நான் மூணு பர்சன்ட் விஏ கொடுத்து பிளஸ் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி அமௌண்ட் கொடுத்து இந்த கோல்டு காயின்ஸை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஜனவரிலையும் நான் மூணு பர்சன்ட் தான் கொடுத்தேன். இப்போ மார்ச் மந்த்தும் நான் வந்து மூணு பர்சன்ட் தான் கொடுத்துருக்கிறேன். இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின Gold Coin. இதுக்கு வந்து விஏ அப்படின்னு சொல்லி பெருசா எதுவும் நான் வந்து கொடுக்கல. அன்னைக்கு இருந்த கோல்டு ரேட் படி, அப்பதான் கோல்டு ரேட் வந்து ஏறிக்கிட்டு இருந்த டைம் ஐயாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படின்னு நினைக்கிறேன். அதோட பில்லுமேவும் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கம்பேரிசன் திரும்பவும் நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அப்போ எப்படி பண் இருந்துச்சு, இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதையுமேவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து Gold Coin வாங்காம வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு வந்து யோசிக்கும் போது அவங்க வந்து என்னை வந்து Gold Coin வாங்கவே விடலை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணுங்க, இது உங்களுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, டிஜிகோல்ட்ல நீங்க வந்து அமௌண்ட் போடுங்க. டிஜிகோல்ட்ல நம்ம அமௌண்ட் போடும்போது ஃபைவ் பர்சன்ட் வந்து போனஸ் அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா? இப்ப நான் நைன் தௌசண்ட்க்கு இந்த காயினை பர்ச்சேஸ் பண்றேன் அப்படின்னா இந்த நைன் தௌசண்டை அப்படியே நான் டிஜிகோல்ட்ல ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா அது வந்து லெவன் மந்த் தான், த்ரீ தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறமா தான் நம்மளால வாங்க முடியும். இருந்தாலும் ஃபைவ் பர்சன்ட் வந்து போனஸ், கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ரூபா எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவா அவங்க கொடுப்பாங்க. அது வந்து செய்கூலி சேதாரத்துக்கு அந்த அமௌண்ட் வந்து கரெக்டா இருக்கும்ல. ஃபியூச்சர்ல பதினோரு மாசத்துக்கு அப்புறமா நம்ம தான் டிஜிகோல்டை பொறுத்த வரைக்கும் செய்கூலி சேதாரம், டேக்ஸ் எல்லாமே பே பண்ணி வாங்கணும். எப்பப்பெல்லாம் நம்ம அமௌண்ட் போடுறோமோ அப்பப்ப வந்து நம்ம அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அந்த கோல்டு ரேட்ல நம்மளுக்கு கோல்டும் ஆட் ஆயிரும். அது மாதிரி அதுக்கான ஃபைவ் பர்சன்ட் போனஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதுவுமே ஆட்டோமேட்டிக்கா ஆட் ஆயிரும். நான் வந்து அந்த இதையுமேவும் யூஸ் பண்ணி பார்க்குறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோட டிஜி கோல்டை திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் அமௌண்ட் வந்து அதில் ஆட் பண்ணவே இல்லை. ஆட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இப்படி வாங்குறதுக்கும் டிஜி கோல்டில் அமௌண்ட் போட்டு வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்றதையுமேவும் நம்ம இன்னொரு வீடியோல கம்பேர் பண்ணி பார்க்கலாம். எது பெஸ்ட்டு அப்படின்னு யோசிச்சதுக்கு அப்புறமா டிஜிகோல்டில் அமௌண்ட் போடுறதா இல்லை மந்த்லி மந்த்லி காயின் வாங்கி சேர்க்கிறதா அப்படின்றதையுமேவும் பிளான் பண்ணலாம். எனக்கு டிஜிகோல்டு ஓகேவா இருக்கும் அப்படின்னு தெரியுது, தோணுது. ஏன் அப்படின்னா டெய்லி டெய்லி வந்து நான் அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன். இப்போ நீங்க ரீசெண்டா ஒரு ஃபைவ் டேஸ் பேக்ல போய் கோல்டு ரேட்டை செக் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் நூறு நூறு ரூபாய்க்கு அதிகமா கோல்டோட ரேட் வந்து கூடியிருக்கு. நான் அன்னன்னைக்கு வந்து ஒரு இரநூறு ரூபாயோ இல்ல ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த ஐநூறு ரூபாய் அப்படியே டிஜிகோல்ட போட்டேன் அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அது எனக்கு ஆட் ஆயிரும். அது மட்டும் இல்லாம ஃபைவ் பர்சன்ட் போனஸும் எனக்கு அப்பயே கிடைச்சிரும். அதை விட்டுட்டு நான் மாசம் மாசம் பணம் எடுத்து முப்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு கோல்டு ரேட் இருந்திருக்கும். முப்பது நாள் முடியும் போது அதிகமான கோல்டு ரேட் வந்து இருக்கும். ஒரு ஐநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபாய் ஒரு மாசத்துக்கு டிஃபரன்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்போ இது எனக்கு லாஸ் தானே அப்படின்ற பட்சத்துலயும் நம்ம வந்து யோசிச்சாகணும். இப்போ நீங்களே பாத்தீங்க உங்களுக்கு அப்படின்னா தெரியும், ஜனவரி மாசம் தான் இந்த கோல்டை வந்து வாங்கியிருக்கு. பத்தொன்பதாம் தேதி பர்ச்சேஸ் பண்ணிருக்கு ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் அன்னைக்கு. இப்போ இருபத்தி ஆறு மூணுல பர்ச்சேஸ் பண்ணிருக்கு எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட எவ்வளவு வந்து டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு, அறுநூறு ரூபாய்க்கு அதிகமா டிஃபரன்ஸ் அமௌண்ட் வந்து வந்திருக்கு. ஆஹ் அதிகபட்ச நாட்களை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நான் வாங்கினதுக்கு அப்புறம் இப்போ எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய் கிட்ட போய்கிட்டு இருக்கு கோல்டோட ரேட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம யோசிச்சுதான் தங்கத்தை வந்து வாங்கணும். ஒரு கிராம் வாங்கும்போது இது ஒரு பெரிய வித்தியாசமா தெரியாது. இதே இது நீங்க ஒரு அஞ்சு சவரனோ இல்ல மூணு சவரனோ எடுத்துக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய சேஞ்சஸா தெரியும். ஆஹ் இதுக்காக தான் நம்ம சின்ன சின்ன விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். கம்பேர் பண்ணி நம்மளுக்கு எது பெஸ்டான மெத்தட் அப்படின்னு யோசிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் இன்வெஸ்ட்மெண்ட்டா மாத்த ஆரம்பிக்கணும். அப்போ நம்மளுக்கு Gold Coin வாங்குறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்பயும் ஃபாலோ பண்ணிட்டு தான் அதுதான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண் பண்ணியிருக்கிறேன். ஆனா இப்ப எனக்கு இது பெஸ்ட் இல்லையோ அப்படின்னு தோன்ற சுச்சுவேஷனுக்கு கொண்டு வந்துருச்சு இந்த கோல்டு ரேட்டு. ஆஹ் இது நான் எனக்கு தோன்றது கரெக்டா, உங்களுக்கும் இப்படி தோணுச்சா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆஹ் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் பேசிட்டு வந்திருக்கிறேன். ஆஹ் சில்வரை கொடுத்து கோல்டு வாங்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை பத்தி நம்ம நாளைக்கான வீடியோல பார்க்கலாம். என்னோட சில்வரை நான் சேல் பண்ணேன்னா அந்த சில்வரை சேல் பண்ணிட்டு Gold Coin பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன் இப்படின்ற நிறைய விஷயங்களை நான் உங்களுக்காக இன்க்ளூட் பண்றேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை. அப்புறம் மறக்காம Gurusamy Ponnu சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க, எனக்கு ஒரு பெரிய மோட்டிவா இருக்கும்.